நவம்பர் மாதம் 17ஆம் திகதி, பொதுக்காலம் 33ஆம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் தானியேல் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறைவசனங்கள் 1 முதல் 3 முடிய. அக்காலத்தில் உன் இனத்தார்க்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்பகாலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். நூலில் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள். இறந்து போய் மண்புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர். வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நிச பனி மப கம பனிச. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார். எனவே நான் அசைவுறேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நிச பனி மப கம பனிச. என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது.
என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். ஏனெனில் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர். உம் அன்பனை படுகுழியை காண விட மாட்டீர். இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நிச பனி மப கம பனிச. வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நிச பனி மப கம பனிச.
இரண்டாம் வாசகம். ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை திருவசனங்கள் 11 முதல் 14 மற்றும் 18 வரை. ஒவ்வொரு குருவும் நாள்தோறும் இறை ஊழியம் புரியும் போது மீண்டும் மீண்டும் அதே பலிகளை செலுத்தி வருகிறார். அவையோ பாவங்களை ஒருபோதும் போக்க இயலாதவை. ஆனால் இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். அங்கே தம் பகைவர் தமக்கு கால்மனை ஆக்கப்படும் வரை காத்திருக்கிறார். தாம் தூயவராக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். எனவே பாவ மன்னிப்பு கிடைத்த பின் பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான்கு திசைகளிலுமிருந்து தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார்கள். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, வசனங்கள் 24-32 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாளில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணமாக இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதைக் காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறுகோடி வரை நான்கு திசைகளிலும் இருந்து தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார்கள். அத்தி மரத்திலிருந்து ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடைக்காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும் போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒளிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒளியவே மாட்டா. ஆனால் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணுலகத்திலுள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, எல்லா மனிதர்களிலும் மேலான வாழ்வுக்கான ஓர் ஏக்கம் உண்டு. மேலான மகிழ்ச்சி, மேலான நிறைவு, மேலான நிம்மதி, மேலான அன்பு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட மேலான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள நாம் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் குழப்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் ஆளாவது அவசியம் என்கின்ற செய்தியை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. இன்றைய வாசகங்கள் உலகின் முடிவு பற்றியும் வாழ்வின் முடிவு பற்றியும் பேசி அதன் பின்னணியில் மனிதர்களுக்கு கிடைக்கும் மேலான வாழ்வு குறித்து பேசுகின்றன. முதல் வாசகத்தில் தானியேல் நூலாசிரியர் உலகின் முடிவில் மனிதர்களில் சிலர் முடிவில்லாத வாழ்வு பெறுவர் என்றும், ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லாத காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர் என்றும் குறிப்பிடுகின்றார். எனினும் இப்படிப்பட்ட வாழ்வை பெற்றுக்கொள்ளும் முன் மக்களினம் தோன்றியது முதல் இருந்திராத துன்ப காலத்தை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் குறிப்பிடுகின்றார்.
நற்செய்தியில் மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவது குறித்து இயேசு பேசுகின்றார். எனினும் இந்த மாட்சிமை மிக்க காரியம் நடப்பதற்கு முன்பாக கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும் என்றெல்லாம் இயேசு சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, உலக முடிவில் மட்டுமல்ல, வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பழையதின் முடிவில்தான் புதியது பிறக்கின்றது. கீழானதன் அழிவில்தான் மேலானது பிறக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். பழையதும் கீழானதும் முடிவுக்கு வருவது ஒரு சுகமான காரியம் அல்ல. இதுவே துன்பம் என்றும் சுய இறப்பு, செல்ஃப் டெத் என்றும் சொல்லப்படுவது. ஆன்மீக அனுபவம் பெற்றவர்களது எழுத்துக்களை வாசிக்கின்ற பொழுது இறைவனோடு இணைந்து வாழ்வின் முழுமையை அனுபவிக்க துடிக்கும் ஓர் ஆன்மா எவ்வாறு தன் பலவீனங்களுக்கும் பாவங்களுக்கும் இறப்பது ஏராளமான வேதனைகளையும் துன்பங்களையும் அவ்வான்மாவிற்கு பெற்றுத்தரும் என்பதை அவர்கள் அடிக்கோடிட்டு எழுதுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. புனித சிலுவை யோவான், Saint John of the Cross, ஓர் அழகிய உவமை கொண்டு இதை விளக்குகின்றார். கொஞ்சம் ஈரப்பதம் உள்ள ஒரு விறகை எடுத்து நன்கு பற்றி எரிகின்ற நெருப்பில் நாம் போடும்போது அங்கு கரும் புகை எழுவதோடு கொஞ்சம் வெடிச்சத்தமும் கேட்கும். எனினும் சிறிது நேரத்தில் விறகில் இருக்கும் ஈரப்பதம் முழுமையாக அகற்றப்பட்டு விறகு முழுவதும் எரிந்து நெருப்போடு ஒன்றாகிவிடும். இங்கு ஈரப்பதம் உள்ள விறகு பலவீனங்களும் பாவங்களும் நிறைந்த ஆன்மாவிற்கும், நெருப்பு கடவுளுக்கும் அடையாளமாக இருக்கின்றன. பாவக்கரையுள்ள ஓர் ஆன்மா நெருப்பாம் இறைவனோடு ஒன்றிணைய முயலுகின்ற பொழுது தூயவராம் இறைவன் அந்த ஆன்மாவில் உள்ள தூய்மைக்கு எதிரான காரியங்கள் அனைத்தையும் நீக்க முயலுகின்றார். இதுவே நாம் துன்பம் என்றும் குழப்பம் என்றும் வேதனை என்றும் சொல்லுவது. இப்படிப்பட்ட குழப்பங்களிலும் வேதனைகளிலும் இறைவனில் நம்பிக்கை கொண்டு பின்வாங்காது நிலைத்திருந்தோம் என்றால் இறைவன் நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை தன்னோடு இணைத்துக் கொள்வார். இதுவே மேலான வாழ்வு, முழு மனித வாழ்வு என்பது. ஜெபம். இறைவா, முழுமைக்கும் மேன்மைக்கும் ஆசைப்படுகிற நாங்கள் அதற்கான விலையை மனமுவந்து கொடுக்க ஆற்றல் தாரும். ஆமேன்.
வானும் மண்ணும் மறைந்த போதும் வாழும் வார்த்தையே, எந்த வேதம் அழிந்து போன போதும் நிலைக்கும் வார்த்தையே.
வானும் மண்ணும் மறைந்த போதும் வாழும் வார்த்தையே, எந்த வேதம் அழிந்து போன போதும் நிலைக்கும் வார்த்தையே.
இயேசு வார்த்தையே என்றும் வாழும் வார்த்தையே,
இயேசு வார்த்தையே என்றும் வாழும் வார்த்தையே.
தீமை அழித்து நன்மை புரிய பிறந்த வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே.
உழைக்கும் மனிதர் உடனிருந்து உவக்கும் வார்த்தையே.
இங்கு உறவில் பிறந்து உயிரில் கலந்து உயிர்த்த வார்த்தையே,
நீதி செழிக்க நேர்மை தழைக்க நினைக்கும் வார்த்தையே.
மண்ணில் தீது புரிவார் திரும்பி வரவே துடிக்கும் வார்த்தையே,
எங்கள் தேவன் வார்த்தையே, இயேசு வார்த்தையே என்றும் வாழும் வார்த்தையே.
இயேசு வார்த்தையே என்றும் வாழும் வார்த்தையே, தீமை அழித்து நன்மை புரிய பிறந்த வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே.
சோர்ந்த மனதில் உறுதி ஊட்ட தோன்றும் வார்த்தையே,
என்றும் தாழ்ந்த நிலை வாழ் மனிதர் வாழ்வை உயர்த்தும் வார்த்தையே.
தாகம் கொண்ட மனிதர் வாழ்வில் ஜீவ வார்த்தையே,
சின்ன தடைகள் கண்டால் நடுங்கும் மனதில் எழுச்சி வார்த்தையே.
எங்கள் தேவன் வார்த்தையே,
இயேசு வார்த்தையே, என்றும் வாழும் வார்த்தையே.
இயேசு வார்த்தையே என்றும் வாழும் வார்த்தையே.
தீமை
அழித்து நன்மை புரிய பிறந்த வார்த்தையே,
எங்கள் தேவன் வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே. வானும் மண்ணும் மறைந்த போதும் வாழும் வார்த்தையே.
எந்த வேதம் அழிந்து போன போதும் நிலைக்கும் வார்த்தையே.
இயேசு வார்த்தையே, என்றும் வாழும் வார்த்தையே. தீமை அழித்து நன்மை புரிய பிறந்த வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தையே.